நெரிசலில் 123 பேர் பலியான துயரம். ஹத்ராஸ் கூட்ட நெரிசலில் 123 பேர் பலியான துயர சம்பவத்திற்கு காரணமான அனைவர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாமல் அலட்சியமாக நடந்து கொண்ட ஆதித்யநாத் தலைமையிலான உபி பாஜக அரசின் அதிகாரிகளே இந்த உயிர் பலிக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் கூறியுள்ளது. இது தொடர்பாக சங்கத்தின் அகில இந்திய தலைவர் PK Srimathi, பொதுச் செயலாளர் மரியம் தாவ்லே ஆகியோர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதில் அவர்கள் குறிப்பிட்டிருப்பதாவது: ஜூலை 2 அன்று உத்தரப்பிரதேசத்தின் ஹத்ரஸில் நாராயண் சாகர் விஸ்வஹரி என்கிற போலே பாபாவின் சத்சங்கத்தில் ஏற்பட்ட பேரழிவுகளின் காரணமாக கூட்ட நெரிசலால் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் அதிர்ச்சியும் ஆத்திரமும் அடைந்துள்ளது. இந்த நெரிசலில் கிட்டத்தட்ட 123 பேர், பெரும்பாலும் பெண்கள் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை தெரியவில்லை. மக்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதிப்படுத்த தவறிய யோகி அரசின் அலட்சியமான போக்கை இந்த சோக நிகழ்வு அப்பட்டமாக நினைவூட்டுகிறது. போதுமான ஏற்பாடுகளும் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளும் இல்லாதது இந்த தவிர்க்கக்கூடிய பேரழிவுக்கு இட்டுச் சென்றுள்ளது. தனிப்பட்ட ஆதாயத்திற்காக சாத்தியமற்ற வாக்குறுதிகளை அளித்து துன்பத்தில் உள்ள மக்களை ஈர்க்கும் ஆன்மீக தலைவர்கள் என்றும் அழைக்கப்படுபவர்களின் பொறுப்பற்ற தன்மை மற்றும் அலட்சிய போக்கின் பேரழிவுகரமான விளைவுதான் இந்த கூட்ட நெரிசல். சுயநலத்திற்காக நம்பிக்கை சுரண்டப்படுவதை கண்டிக்கிறோம். மேலும் இந்த சத்சங்கத்தை செய்தவர்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோருகிறோம். போலீசார் FIR பதிவு செய்திருந்தாலும் அதில் போலே பாபாவின் பெயரில்லை. முறையான மருத்துவ உட்கட்டமைப்பு மற்றும் அவசரகால நடவடிக்கைகளுக்கான வழிமுறைகள் இல்லாததால் 123 பேர் இறந்துள்ளனர். காலதாமதமான மருத்துவ கவனிப்பு மற்றும் போதிய சுகாதார வசதிகள் இல்லாதது என்பது அரசின் சுகாதார அக்கறையின்மையின் வெளிப்பாடான குற்றச்சாட்டாகும். போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாமலும் அந்த இடத்தில் கூட்ட நெரிசலை தடுக்காமலும் அதிகாரிகள் அலட்சியமாக நடந்து கொண்டது குடிமக்களின் வாழ்வாதாரத்திற்கான அடிப்படை உரிமையை மீறுவதாகும். அரசு தனது தோல்விகளை ஒப்புக்கொண்டு எதிர்காலத்தில் இதுபோன்ற அவலங்கள் நடக்காமல் இருக்க உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த சம்பவம் ஒரு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. தங்கள் அலட்சியத்திற்கு அதிகாரிகள் பொறுப்பேற்க வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பங்களுக்கு நிதி கிடைக்க வேண்டும் என்றும், இந்த நெரிசலில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் கூறுகிறது. இந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. இவ்வாறு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.